டேய், நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற?
இப்படி இது பண்ண உடனே வந்து இப்படி பண்ணீங்க வந்து பயங்கர ஒரு பிசிக்கல் ஹார்மா தான் இருந்தது.
நான் ஒரு மைண்ட் செட்ல இருக்கும்போது தேவையில்லாம வந்து இப்படிதான் அவங்க வந்தாங்க.
நான் அண்ணான்னு தான் உங்களை
நான் பேசி
அண்ணன்பா, தம்பியா இருந்தா
அதனால தான் அடிச்சேன். கொன்னே போட்டிருப்பேன்.
என்ன வச்சு கண்டென்ட் கிரியேட் பண்ண வேண்டாம். மண்டிட்டு இருக்கிறவங்க கிட்ட ப்ளீஸ், எனக்கு இது பிடிக்காது.
ஃபீமேல எனக்கு பொண்ணை வந்து இவ்வளோ பெரிய நேஷனல் டெலிவிஷன் ஒரு ப்ரொஜெக்ஷன்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
Hi all, welcome to Sassy Sangeetha vlog. இன்னைக்கு நம்ம டே தேர்ட்டி த்ரீயோட Bigg Boss review and roast தான் பார்க்க போறோம்.
டே ஸ்டார்ட் பண்ணவனே வந்து பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ஸ்ட்ரெயிட்டா வந்து பாட்டு போட்டாங்க. பாட்டு பார்த்து எல்லாமே டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அப்ப தீபக் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாரு. பிரியங்கா அப்பதான் வந்து ரம்யாவை எழுப்பி கூட்டின்னு வருவாங்க, வா வா டான்ஸ் ஆடு. ஏன்னா யாரும் தூங்க கூடாது.
யாரும் தூங்க கூடாது.
அவங்க சீசன்லாம் எல்லாம் பாட்டு போட டான்ஸ் ஆட வருவாங்க. இங்க பார்த்தா அப்பதான் எஃப்ஜே வந்து போத்திட்டு தூங்குறாப்புல. அதுக்கப்புறமா வந்து நம்ம தீபக் வந்து தீபக் ரம் இவங்க நம்ம பிரியங்கா மஞ்சுரி எல்லாத்தையும் எல்லாரும் ரவுண்டா உட்காந்துக்கிட்டு பாத்தீங்கன்னா வந்து திவாகரையும் வினோத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருப்பாங்க. திவாகர் வந்து நான் காலேஜ் லைஃப் எல்லாம் பயங்கரமா என்ஜாய் பண்ணிக்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா கிட்ட சொல்லுவாங்க. உடனே நம்ம வினோத் வந்துட்டு ஆமா ஆமா நீங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணிருப்பீங்க, அங்க போயிட்டு வந்துட்டு நல்லா வேகமா வந்துட்டு மொட்டை பையா அப்படின்னு கொண்டு வந்துருப்பீங்க. அதனால தீபக்கும் வினோ இவரும் வந்து விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா, நீங்க வந்து செந்தில் கவுண்டர் மணி காமெடி நீங்க ரெண்டு பேரும் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ண ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் அஃபண்ட் ஆறீங்க அவர் பேசுறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
தீபக் வந்து சொல்லிட்டு இருப்பாரு, என்ன இருந்தாலும் நான் பேசுறதெல்லாம் பேசிட வேண்டாம், நான் மனசுல வச்சுக்கிறது பேசிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு
அதே மாதிரி அவரு அவரோட ஸ்டாண்ட்லயே இருக்காரு.
ஆஹ் அவங்க ஸ்டாண்ட்லயே இருக்கீங்கன்னா அப்புறம் தீபக்கே ஒரு நிமிஷம் கோவம் வந்துடும். அந்த கோவத்தை அடக்கிட்டு டேய் இப்பதானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு.
கொஞ்சம் தயவு செஞ்சு ஆப்போசிட்ல இருக்கவங்க ஸ்டாண்டையும் கேளுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா
நான் சொல்ல வேண்டியது நான் டெலிவரி பண்ணிட்டு போயினே இருப்பேன். நீங்க ஒன் சைடா இருக்கு.
வழக்கம் போல watermelon வந்து
கேட்க மாட்டாரு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பிக் பாஸ் சொல்லுவாரு, தீபக் மஞ்சூரி பிரியங்கா உங்க வந்து இருந்த நேரம் இதோட முடிகிறது, நீங்க வெளியில போங்க. அப்படி வெளியில போறப்போ எல்லாரும் போய் வழிய வாசல்ல விடுவாங்க. அப்ப வந்து பிக் பாஸ் வந்து எல்லா பேரையும் சொல்லுவாரு, I miss you guys, love you கைஸ்ன்னு சொல்லிட்டு பிக் பாஸே வந்து சொல்லுவாரு அவங்க மூணு பேரையும். அந்த அளவுக்கு உங்க ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காங்க இல்லையா?
Priyanka, Manjari, I love you guys.
அதுக்கு முடிச்சோடனே அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம உள்ள கட் பண்ணே பாத்தீங்கன்னா திவ்யா வந்து கிச்சன்ல இருப்பாங்க. திவ்யாவும் சாண்ட்ரா இருப்பாங்க. திவ்யா வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்லுவாங்க, ஏன்பா பாடின்னு சொன்னதுக்கெல்லாமா பாடி ஷேமிங் ஆகும், இதெல்லாம் வந்து பாடி ஷேமிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கேட்பாங்க. இல்ல நான் விக்ரம் கிட்ட வந்து விக்ரம் வந்து உடம்பு சரியாம முடிஞ்சு இப்ப நடந்து வந்தாரு, அப்ப நான் வந்து அவங்களை பார்த்துட்டு என்ன விக்ரம் ஆஹ் இப்போ ஒரு வழியா பாடி ஏந்து வந்துச்சு போல அப்படின்னு சொன்னேன். இது வந்து
இது ஒரு பாடி ஷேமிங்.
ஆஹ் ஆனா வந்து இது வந்து பாடி ஷேமிங்கா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொன்னோடனே சாண்ட்ரா அப்புறம் அவங்கலாம் போய் கேட்பாங்க, விக்ரம் அவங்க இதுதானே சொன்னாங்க, இது வந்து என்னங்கன்னு. அப்ப விக்ரம் வந்து
விக்ரம் இது ஒரு காம், அவரே ஒரு காமெடியன், அதை எவ்வளவு காமெடியா எடுத்துக்கணும்.
அதான் திவ்யா கேட்பாங்க, நாங்க நீங்க ஒரு பெரிய காமெடினாலதான் உங்ககிட்ட இதை சொன்னேன், பாடி நகர்ந்து வர்றதுன்றது ஒரு காம் ஜாலியா பேசுறது, அதை போய் நீங்க வந்து இது பண்ணீங்க, நீங்க ஜாலி கூட பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து சொல்லுவாங்க, எனக்கு இது ஹர்ட் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு விக்ரம் வந்து ஆல்ரெடி வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட்ரேட் ஆயிட்டு இருக்காரு,
ஆமா, அவர் வந்து சாண்ட்ரா மேல இந்த வைல்ட் கார்டு மேல எல்லாம் செம காண்ட்ல இருக்காரு.
அதனாலதான் அவர் வந்து இதை வந்து அஃபண்டா எடுத்துக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம் கரெக்ட்.
எனக்கு இது ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு.
கொஞ்சம்
அப்புறம்
நானும்
உங்களை ஹர்ட் ஆயிடுச்சா? சாரி, நான் இனிமே நான் உங்ககிட்ட காமெடிக்கும் பேசல, நான் ஒர்க் ரேட்டை மட்டும் பேசிக்கிறேன், சாரி.
பர்சனலா எடுத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
திவ்யா சொல்றாங்க, ஏய் சரிப்பா இனிமேல் நான் வந்து எதையுமே நான் பர்சனலா யாருக்கிட்டையுமே விளையாட போறது உங்ககிட்ட வச்சுக்கிறதே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க ஆக்சுவலா.
உங்ககிட்ட நான் ஜாலிக்கு கூட பேச மாட்டேன்.
ஸோ அதோட வந்து இது முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு வேர்ஸ்ட் எல்லாரும் எதிர்பார்த்தது தான், இந்த வாட்டி பெஸ்ட் யாருன்னு சொல்லுவாங்க. இதுலதான் ஒரு பெரிய ட்விஸ்ட்.
ஆமா, பெரிய ட்விஸ்ட். எல்லாருமே பா நிறைய பேர் எல்லாரும் வந்து பார்வதி சொல்லுவாங்க. அது பார்வதிக்கே ஷாக் ஆயிடும், என்னடா உங்க வாயில இருந்தெல்லாம் என் பேர் வருதுன்னு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு உங்களோட எப்ப பார்த்தாலும் நீங்க தான் நீங்க தான் நிக்கிறது, குணங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், உங்களுக்கு நீங்க மட்டுமே ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணிப்பீங்க, யாருக்கும் விளையாட விட மாட்டீங்க, அந்த மாதிரிலாம் இந்த வாட்டி பண்ணாம ரொம்ப நல்லாவே நீங்க பண்ணீங்க. அது எங்க எல்லாருக்குமே ரொம்ப
எல்லாரும் கூட யுனைட்டியா ஃபர்ஸ்ட் பண்ணீங்க, அதுவே ஒரு பெரிய விஷயம். எப்பயுமே வந்து நீங்க மட்டும் தனியா தெரியணும்ட்டு ஒரு விஷயம் மத்தவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்காம நிறைய விஷயம் நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க.
ஆஹ் ஆமா, இது அது வந்து நாங்க நேத்தே சொன்னோம், செம்ம ஷாக்கா இருக்கு இந்த வாட்டி பார்வதியோட இந்த வீக் இந்த வீக் அவதாரம் ரொம்ப புதுசா இருக்கு.
இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா யுனைட்டியா பண்ணீங்க, அதான் எங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாங்க.
இத அதான் சொன்னாங்க எல்லாரும். என்ன சொன்னாங்கன்னா, இதே நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அதனால நான் உங்க எல்லாரும் அதிகபட்சமா பார்வதியை சொன்னாங்க. அப்
பார்வதி சொன்னோடனே பிக் பாஸும் வந்து ஓகே இது என்ன குரூப், என்ன பார்வதி எல்லாம் குரூப்பா சேர்ந்து உங்களை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டாங்க, குரூப் செம்ல பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்
குரூப்பிசம்ல குரூப்பிசம் பண்ணி உங்களை ஓட் போட்டாங்க போலயே அப்படின்னு சொன்னாங்க. பார்வதி வந்து I am overwhelmed, எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, thank you guys. பார்வதிக்கு யாராச்சும் அவங்க பேரை நீங்க நல்லா பண்ணீங்கன்னு சொன்னாங்கன்னா அவ்வளவுதான். இதுவே ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல பார்வதியை சொல்லியிருக்கணும், இன்னைக்கு இன்னைக்கு வேற லெவல்ல பர்ஃபார்மன்ஸ்ல கத்தி கூத்தாடி பயங்கரமா பண்ணியிருப்பாங்க.
குட்டு குட்டு.
இன்னமும் அப்படியே பம்பிட்டாங்க, அவ்வளவுதான், எதுவுமே பேசல, அந்த அளவுக்கு நல்லா பேசுனாங்க.
சோ வந்து பிக் பாஸ் சொன்னாரு, இதனால வந்து நீங்க தலைவர் போட்டிக்கு நீங்க டைரக்டா வந்து இதுவாகிறீங்க. இப்ப
தல போட்டியில் போட்டியிட தேர்வாகி இருக்கிறீர்கள்.
தலைவர் போட்டிக்கு யார் யாரெல்லாம் போராட இது பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா திவ்யா, ஏன்னா திவ்யா வந்த வருஷம் தலைவர் வந்ததுனால
தி திவ்யா வந்து ஏன்னா இந்த கேப்டன் வந்து அடுத்த இதுக்கும் நம்ம பண்ணலாம்ல, அது நம்ம super deluxe deluxe Bigg Boss house இல்லைனாலுமே அந்த கண்டென்ட் நல்லா இருக்கு, அதனால நம்ம அந்த கண்டென்ட் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு.
பிக் பாஸ் சொல்லிட்டாரு. சோ வந்து இப்ப யார் யார் இருக்காங்கன்னா பாரு, Sabari, Praveen and Divya. எனக்கு இந்த பார்வதி கேப்டன் ஆகணும், கேப்டன் என்ன பண்றேன்னு பாக்கணும்.
ஆமா, பார்வதி கேப்டன் ஆனோன்னு எஃப்ஜே எல்லாம் வேற லெவல்ல பிளே பண்ணுவோம். அப்படி திவ்யாலாம் வேற லெவல்ல பிளே பண்ணுவாரு. வேணுங்கன்னே நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன், பண்ண மாட்டேன்றத பிளே பண்ண
சாண்ட்ராக்கா நேத்தே கதற விட்டாங்க பார்வை, பார்வை பண்றதை அப்படியே இமிடியேட் பண்ணி பண்ணிருந்தாங்க.
பிரஜன்லாம் பயங்கரமா பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து வேற லெவல் பார்வை வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி.
எனக்கு அதுக்காகவே பார்வை வரணும், பார்வை வந்து பார்க்கணும். சரி, அடுத்து வந்து என்ன சொன்னா பிக் பாஸ் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு எல்லாரும் எப்படி முந்த முந்த வந்து சொன்னீங்களோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸுக்கும் வந்தா சொல்லணும்னு நம்ம வியானா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. வியானா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவும் போல சாண்ட்ரா சொல்லிட்டாங்க. சாண்ட்ரா வந்து அவங்க ஒரு தலைமை பொறுப்புலயே இல்லை, நீங்க சரியாவே விளையாடல, நாங்கெல்லாம் வந்து ஷூ ஷெஃப், எங்களுக்கெல்லாம் என்ன வெறும் சர்விங் தான், ஆனா நீங்க ஒரு குக்கிங் இதுவே நீங்க சரியா பண்ணாதனால நாங்க வந்து வெளி
எங்களுக்கு நீங்க எதுவுமே சொல்லி தரல, நாங்களே எடுத்துதான் செஞ்சுட்டோம் அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசி கடைசியா அவங்கள சொல்லிட்டு அதுக்கப்புறம் எஃப்ஜே வேணாம்
எஃப்ஜே சொன்னா எஃப்ஜே வந்து ஒரு லைம் லைட், எங்கெல்லாம் லைம் லைட் இருக்கோ அங்கெல்லாம் போய் நின்று போறான். அவங்கவுங்க கிரெடிட்ஸை வந்து இவர் திருடிக்கிறாராம். கிரெடிட் திருடுறவங்களே அதை கிரெடிட் திருடுறதை பத்தி பேசுறாங்க பாத்தியா?
சொல்றாங்களே.
அது
அத வந்து அதுக்கப்புறமா வினோத் வந்து சொல்லுவாரு ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல வந்து ஆக்சுவலி எபிசோட்ல இதை கட் பண்ணிட்டு இருப்பாங்க. வினோத்தை வந்து வினோத் வந்து சொல்லுவாரு, ஆஹ் வியானா வந்து தான் வந்து கிரெடிட் திருடுறாங்க, பாத்தீங்கன்னா வந்து நம்ம சாண்ட்ரா மேடம் தான் வந்து ஃபிஷ் எல்லாம் வந்து வறுத்து வச்சுப்பாங்க, ஆனா அவங்க தான் பண்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க.
மீன் கழுவுனதெல்லாம் ஒரு
மீன் கழுவுனதுலாம் ஒரு விஷயமாமா,
மீன் கழுவுன, காய்கறி வெட்டின, கை கழுவுன,
சிக்கன் கழுவுன, அப்புறமா வந்து முட்டையை வெட்டினேன், முட்டையை உடைச்சேன், ஏமா அங்க அவ்வளவு வேலை செஞ்சுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வியானாவுக்கே ஒரு பெரிய ஷாக்கா இருக்கும் ஆக்சுவலா.
ஐயோ.
பட் அதை எபிசோட்ல கட் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு போட்டு காட்டுறோம்.
ஆனா நாங்க அதை உங்களுக்காக போட்டு காட்டுறோம். கண்டிப்பா வந்து அதெல்லாம் நம்ம பார்க்க
முன்னாடி அவங்க வந்து கஸ்டமர் எதிர்க்க வந்து அவங்க மட்டும் தெரியணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ கூட.
வேண்டிய விஷயம். வியானா பத்தி வியானா வியானா is stole அவங்க சொல்றாங்க பெரிய கிரெடிட் ஸ்டீலர் ஸ்டீலர்ன்றது அதுதான் அப்படின்னா முக்காவாசி பேர் எல்லாரும் சொன்னது சாண்ட்ரா தான்.
ம் கிறிஸ்டிலர் கிறிஸ்டிலர் குயினே நீங்க தான்.
ஏன்னா சாண்ட்ரா அவங்க பண்ண பிஹேவியர் வந்து சரியில்லை, நீங்க அச்சுன்னு தும்புனீங்க கெஸ்ட் கிட்ட, அது ஒரு சரியான பிஹேவியர் இல்ல, உங்களால மத்தவங்க எல்லாரோட ஸ்டார்ஸ் எல்லாம் பறி போயிருக்கும், எல்லாரோட இது போச்சு. சுபிக்ஷாவோட காண்டு, சுபிக்ஷாக்கு அப்படியே தொண்டெல்லாம் கவிடுச்சு, உங்களால என்னோட ஸ்டார்ஸ் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா அழுதுட்டு ஓரளவுக்கு அது
அப்படியே watermelon வருவாரு உடனே watermelon வந்துட்டு அடுத்து watermelon அப்படியே வியானா என்ன சொல்லுவாங்களோ அதே பாயிண்ட் தான், உங்களாதான் எல்லாமே போச்சு எல்லாமே சொல்லிட்டு எஃப்ஜே சொல்ல போறாரு பாக்க. எஃப்ஜேக்கு இந்த வாரம் அவர் சொல்றதுக்கு பாயிண்டே இல்ல. என்ன சொல்லிட்டாரு, கெஸ்ட் வரவங்க கிட்ட எல்லாம் போய் டமா நான் தான் நான் தான் போய் இருந்துக்கிறான், எல்லாரும் திருடிடுறான், பாதி பேர் அவனுக்கு தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காது, ஆனா வந்து இங்க தெரிஞ்சா அவனுக்கு ஒண்ணுமே எல்லாமே பொய், உனக்கு தெரியுமா சார் அவன் பொய்ன்ட்டு.
ஆனா தெரிஞ்ச மாதிரி பண்றான், அதெல்லாம் போய் அப்படி. ஐயோ. ஆனா எஃப்ஜே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, உங்க அப்புறம் எஃப்ஜே உன்னோட கேரக்டரே சரியில்லை அப்படின்ட்டு அப்பதான் எஃப்ஜே கோவம் வந்துச்சு.
ஐயோ ஐயோ அப்படியே ஏன்ச்சா கேரக்டர் சரியில்லைன்னா சொல்லாங்க, பிஹேவியர் சரியில்லைன்னு சொல்லுங்க. சாரி சாரின்னு நம்ம அமிதாப் அவங்க தான் சாரி சொல்றேன்னு விடுங்க, எத்தனை வாட்டி சாரி சொல்வீங்க, திரும்பி திரும்பி கேரக்டர் சொல்லி சாரி சொல்வீங்க, இனிமே அந்த கேரக்டர் வார்த்தை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்லுவான். எஃப்ஜே சொல்லிட்டு அவன் போயிட்ட உடனே வந்து திவாகருக்கு வந்து இன்னும் வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. அவன் பாட்டு தூங்கி இருக்கா சார், பெட்ல பொத்துன்னு இருக்கா சார், அது எது வெட்டிடுவேன்னு சொல்லிட்டா சார். அதாவது அதாவது ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்துல சொல்லுவாங்க, ஏன்டா இந்த வாரத்தை பத்தி சொல்லுங்கடா, ஏன்டா அடுத்ததெல்லாம் சொல்லுங்க, இல்ல இல்ல தெரியும் இல்ல எல்லாரும் மக்களுக்கு தெரியும் இல்ல அப்படின்னு.
அதெல்லாம் இல்ல, அவனுக்கு புரியணும்ல, தெரியணும்ல. நான் பப்பு நான் வந்து அதை வந்து என்ன சொல்லுவாரு அடிக்கடி,
அதை வந்து நான் இதை ஐயோ ரிஜிஸ்டர் பண்றேன் ரிஜிஸ்டர் பண்றேன் ரிஜிஸ்டர் பண்ணல அப்படின்னு வர.
ரிஜிஸ்டர் பண்றேன் அது சொல்லணும்ல.
அதுக்கப்புறம் சாண்ட்ரா மட்டும் தான் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து எனக்கு வந்து இந்த வீட்ல ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மர் எனக்கு தெரிஞ்சது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒன்லி டாஸ்க் மட்டும் இல்ல, எல்லாத்தையும் கலந்ததுதான். சோ அதுல நான் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மரா நான் சொல்றது வந்து கம்ருதனையும் பிரவீனும் சொல்றேன்.
அந்த பிராங்கா
ஆஹ் அடித்தடி அடிச்சு அந்த பிராங்க்கு சொல்றேன்.
அவங்க ரொம்ப பயந்துட்டாங்க.
இவங்க சொன்ன உடனே தான் எனக்கு ஒரு பாயிண்ட் ஞாபகம் வருது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது பிராங்க்ன்றது தெரிஞ்ச விஷயம் பிரவீன், கம்ருதீன், பிரஜன் இவங்களை தவிர யாருக்குமே தெரியாது. அவ்வளோ பெரிய சண்டைய யாருமே ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர்ல ஒரு பாயிண்டா கூட சொல்ல, எல்லாருமே சாண்ட்ரா பக்கம் திரும்பிட்டாங்க.
ஆமா, கொண்டு வரல. ஏன்னா இதுல வந்து வைல்ட் கார்டை வந்து தள்ளி வைக்கிறாங்க.
சோ வைல்டு இப்பதான் அவங்க சொன்னல வைல்டு கார்டு தனி இவங்க தனி அப்படின்னு ஆயிட்டு இந்த பாயிண்ட்டை விட்டாங்க, இங்க வந்துட்டாங்க. இதை வந்து வந்து நம்மளோட சாண்ட்ரா மட்டும் தான் சொன்னாங்க. ஏன்னா சாண்ட்ரா அவங்க பயந்ததை நம்ம எல்லாமே பார்த்தோம், அவங்களுக்கு இது வரைக்குமே தெரியாது.
உம் இது இதுக்கப்புறம் எஃப்ஜேக்கும் நம்மளோட அமித்துக்கும் ஒரு சண்டை வந்து, நீங்க வீணா பத்தி நீங்க எப்படி சொல்லலாம், வீணா ஒண்ணு ஒண்ணு சோல் இது கிடையாது, திருடுறது கிடையாது, அவங்க எல்லாம் அதுவாதான் இருக்காங்க அப்படின்னு அப்ப சொல்லுவாரு.
சோ அதனால சொல்லிருக்காங்க.
கார்னிவல் ஐடியா கொடுத்ததே நானு, அதை மட்டும் கெஸ்ட் சொல்லும் போது கெஸ்ட் சூப்பரா பண்ணிருக்கீங்க என்னன்னு thank you தேங்க்யூன்னு எதுக்கு சிரிச்சிங்கன்னே வாங்கிக்கிறீங்க, இல்ல மேடம் நான் பண்ணல, அதுக்கு எஃப்ஜே தான் பண்ணான்னு ஏன் நீங்க கிரெடிட் கொடுக்கல அப்படின்னு அமித்துக்கு அப்படியே கப்பு சிப்புன்னு ஆயிடுச்சு.
ஆஹ்
ஐயோ என்ன இல்ல எனக்கு அது ஞாபகம் இல்ல, எனக்கு அது தெரியல. ஆஹ் சரிங்க சரிங்க, ஞாபகம் இல்ல இல்ல தெரியல இல்ல சரி விடுங்க, நீங்க அப்பவே சொல்லிருக்கணுங்க எஃப்ஜே.
ஆனா பாரு, நம்ம வீக்கெண்ட்ல வந்து விஜய் சேதுபதி வந்து வியனாவை தான் பாராட்டுவாங்க.
ம் ஆமா, இதெல்லாம் நடக்குது.
என்னமோ ஒண்ணு நடக்குது வியனாவுக்கு.
ரியலி இந்த Vijay T V promoting Viana for this season.
ஆக்சுவலா F J very very big clap for you. பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணா, கிளீனா எக்ஸ்போஸ் பண்ணா.
பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணா பயங்கரம். இந்த வாரம் எஃப்ஜே கேம் சூப்பரா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அவங்க எல்லா பாயிண்டும் அடிச்சு நொறுக்குனா.
ஆமா,
ஏ அப்ப வியனா வந்து ஃபேக் ஆக்சென்ட பத்தி பேசினா எல்லாத்தையுமே பேசுறான். ஆக்சுவலா
ஆக்சுவலி வியானா வியானா பாத்தீங்கன்னா எங்க உட்கார்ந்தாலும் எங்க நின்றாலும் நம்ம பார்வதி சொல்லுவோம், பார்வதி வந்து கேமரா பார்த்து பேசுறாங்க, கேமரா எங்க இருக்கோ பார்வதி கேமராவை தான் பாக்குது.
வியனா உட்காரும் போது ஃபர்ஸ்ட் கேமரா பார்ப்பான்.
ஆனா அதை வியானா பண்றா, வியானா உட்காருவா, ஃபர்ஸ்ட் கேமரா எங்க இருக்கு அப்படின்னு பாப்பா. கேமரா வியானா தான் சமைப்பா, கேமரா நம்மள பாக்குதா, அப்ப நம்ம பாட்டு பாடணும், ஆஹ் நம்ம பாட்டு பாடலாம் அப்படின்னு பாட்டு பாடுவா, எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பண்றா.
அதே மாதிரி தெரியும் அந்த கேமரா வேண்ட வந்து அந்த சோஃபா வேண்ட கேமரா இருக்குன்னு. அதனால நல்லா பாத்தீங்கன்னா சில பாயிண்ட் டிஸ்கஷன், நான் வந்து நீதிக்காக நிக்கிறேன், நேர்மைக்காக நிக்கிறேன்னு அவங்க பேசுறது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த சோஃபா வேண்டதான்.
ஆமா
ஏன்னா அங்க கேமரா இருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா, வியானா லிட்ரலி அப்படிதான் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம பிரஜனுக்கும் பார்வதிக்கான பிரச்சனை ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க.
ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு.
வாண்டடா
பார்வதியே வந்து ஆக்சுவலி வேற ஒருத்தவங்களை போய் நாமினேட் பண்ணி அவங்கள வந்து ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு வந்துருவா.
பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல நம்ம பிரஜனை வர சொல்லுவா. ஆஹ்
ஆமா, பிரச்சனை தான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லுவா ஆக்சுவலி.
சொல்லிட்டு அதுக்கப்புறமா போய்
அதுக்கப்புறம் லாஸ்டா போயிட்டு போய் நின்னுட்டு நான் வந்து இந்த மாதிரி ஷோல்டர்ல கை வச்சேன், அப்போ தட்டி விட்டாரு, அது எனக்கு ரொம்ப வலிச்சிச்சு, என்ன இருந்தாலும் என் உடம்பு வேற உங்க உடம்பு வேற, என் உடம்பு ஜிம் பாடி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருவான்.
அச்சோ
ஷோல்டர்ல நான் வந்து இப்படி இது பண்ணேன், அதை நீங்க உடனே வந்து இப்படி வந்து பண்ணீங்க. அது வந்து ஒரு ஒரு பயங்கர ஒரு பிசிக்கல் ஹார்மா தான்.
அப்பயே வந்து பிரஜன் சொல்லுவான், இதை நான் கிளாரிஃபை பண்ணியே ஆகணும்னு சொல்லி எழுந்துருவான். அப்ப பிக் பாஸ் சொல்லுவாங்க, இருங்க பிரஜன் உங்களுக்கான வாய்ப்பு கொடுக்குறேன்னு. அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்து கூப்பிடுவாரு. கூப்பிட்டோடனே பிரஜன் சொல்றாங்க,
இங்க எனக்கு இப்படி நீ கை வைக்கிறது இப்படி கை வைக்கிறது எனக்கு பிடிக்காது. எனக்கு யாருமே என் உடம்பு தொடர்றது எனக்கு இது பண்ற பிடிக்காது. எனக்கு ஒய்ஃப் இருக்காங்க, அதுவும் என் ஒய்ஃப் ஷோ ஷோவில் வர இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு பொ- பொன் குழந்தைங்க வேற இருக்காங்க. நான் இப்படி பிஹேவ் பண்றது எனக்கு சுத்தமா நல்லா இருக்காது. என் கேரக்டரை வந்து நான் அசா ஒரு மாதிரி கொண்டு போறது எனக்கு பிடிக்கல.
ஒரு
அதனால இந்த மாதிரி கண்டென்ட்டை வச்சுக்கிட்டு என்கிட்ட யாரும் வராதீங்க.
வச்சு கண்டென்ட் கிரியேட் பண்ண வேண்டாம், அது வேற கண்டென்ட் பார்த்துக்கலாம்.
இதை நான் மன்னி மன்னிட்டு கே என்னது?
நான் வந்து நான் வந்து வந்து நான் வந்து ஒரு அக்கா சி ஒரு தங்கச்சியா தான் பண்ணேன். எனக்கு இங்க யாரும் தங்கச்சி அக்கா யாரும் வர வேணாம், நான் இதை மண்டிட்டு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நீல்டோனே போட்டு சொல்லுவாரு.
ஆஹ் அந்த மன்னிட்டு கேட்டு ஆமா அப்படி சொல்லிடுவாரு.
சொல்லிட்டு ஆக்சுவலி எக்ஸ்போஸ் பண்ணி எல்லாம் முடிஞ்சிட்டு வந்துருவாங்க.
கம்மு கம்மு சப்போர்ட்டிங் கம்மு.
கமு வருவான், கமு கமு கேன்ச் வருவாரு. ஆஹ் வந்துட்டு பிரஜன் நீங்க எதுக்கு அப்படி சொன்னீங்க, வந்து இது மாதிரி பண்ணீங்க,
டேய் அவ வய எடுக்கலன்னா நான் என்ன சொல்லியிருக்க போறேன்?
யார் கொண்டு வந்து வந்து எல்லாரும் முன்னாடி வந்து நீ சொல்றா, என்ன இப்படி தட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லணும்.
ம் ம்
நான் எதுக்கு இதை பத்தி பேச போறேன்?
இதுலதான் வந்து நம்மளோட சாண்ட்ரா வந்து
குமார் சொன்ன ஒத்துக்கிட்டேன். இவ்வளோ சொல்லிட்டு நீ போய் அது அங்கே அங்கே பாலை போடணும். அவள்.
அவ எதுக்கு வந்து அங்க வந்து பேசுறா வாண்டடா? அவ வந்து வாண்டடா வந்து அவ தானே தட்டி விட்டேன்னு சொன்னா, அதனாலதான் நான் அவளை எக்ஸ்போஸ் பண்ணேன்.
அவகிட்ட போய் சொல்லு, இந்த மாதிரி அவளை சொல்ல வேணாம்னு சொல்லு.
உம்
அவ சொன்னதுனால தான் சொன்னோம், என்ன வந்து கேட்காதடா, அவகிட்ட போய் பேசுனோடனே அதுக்கப்புறம் நம்மளோட உண்மை நாயகி எங்க இருந்தாலும் த- தர்மத்துக்கு குரல் கொடுக்கிற
நடிப்பு அரக்கி அப்படின்னு நம்ம கால் பண்ற வியானா வியானா வந்து பாத்தீங்கன்னா பார்வதியை கூப்பிட்டு சுபிக்ஷாவையும் வச்சுக்கிட்டு கேட்பாங்க, ஆஹ் அக்கா நீங்க வந்து என்னக்கா இப்படி விட்டுட்டீங்க, இது அவர் என்ன பண்றா தெரியுமா, ஆஸ் எ ஃபீமேல் கண்டஸ்டன்டா
அவ
பண்ணி பண்றாரு. ஆஸ் அ ஃபீமேல எனக்கு
எனக்கு வந்து இது வந்து வந்து அவர் உங்களை வந்து வேற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்றாரு.
அவர் வந்து நீ நீங்க உங்களால வந்து பாய்ஸ்க்கு யாருக்குமே சேஃப் இல்லைன்றத வந்து ப்ரொஜெக்ட் பண்றாரு. உங்க உங்களோட கேரக்டரை அப்படியே அச கெட்டதா காட்டுறாரு, அது சரியே இல்லை அப்படின்னா என்ன எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா, பார்வதி பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல பார்வதி மேல தப்பே இல்லை, அது ஓரளவுக்கு கரெக்டா இருக்கு பார்வதிக்குன்னா அவ விடவே மாட்டா. ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா பார்வதி கப்பு சிப்புன்னு ஆயிட்டா இருக்குல்ல, அதனால அப்படியே வாய மூட்டா.
ஏன்னா அவங்க மேல தப்பு இருக்குல்ல, அதனாலதான் கம்முன்னு ஆயிட்டாங்க,
இது இதை நாம திருப்பி பேச போனா நம்மளுக்கே ரிவீட் அடிச்சிருவானுங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு உஷா நாம ஒரு இதுல மாட்டிக்கின்னு இருக்கிறோம், அதனால நம்ம வாயை மூடிக்கிட்டு இருந்துருவோம்னு இருந்துருவோம்.
உஷாராயிட்டா.
இவனுங்க என்ன
இந்த இடத்துல வியானா வந்து ஏத்தி விட பார்த்தாங்க போல. எப்படின்னா அவங்களுக்காக அவங்களுக்கு உரிமை குரல் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசி இவங்க வந்து இதுவா பார்த்தாங்க போல.
அதுக்கு நடுவுல சுபிக்ஷா வேற, அவர் கடைசியா வேற நானு அக்கா தங்கச்சின்னு இந்த கண்டென்ட்டை தூக்கிக்கிட்டு யாரும் வராதீங்கன்னு வேற சொல்லிட்டாரு. நான் போய் கேட்க போறேன்
இல்ல நான் யாரையுமே எங்க அக்கா தங்கச்சியா நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மண்டிட்டு பேசிட்டாரு. இதனால இந்த நான் வந்து இப்ப அப்ப அவர் யாருமே சொல்லும் போது எனக்கு என்ன சொல்லுது, நான் கூட தான் பிரஜனா பிரஜனான்னு கூப்பிடுறேன், அப்ப என்னை தானே சொல்றேன், நான் போய் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் கேளு அப்படின்னு சொன்னோடனே போய் கேட்பா.
உங்களை யாரு பிரச்சனை ஏன் நான் கேட்கிறேன், உங்களை யாரு பிரச்சனைன்னு கூப்பிட சொன்னாரு? போன வாரம் விஜய் சேதுபதி என்ன சொன்னாரு?
அண்ணா அக்கான்னு கூப்பிடாதீங்கன்னு சொன்னார்ல, அப்பவும் ஆமா ஆஹ் ஆஹ்
எவனும் திருந்த மாட்டானுங்க, எல்லாம் இன்னும் கனி அக்காவை அப்படின்னு சுத்தி நிற்கிறானுங்க. சார் அதுக்கப்புறமா வந்து போய் கேட்பா, யார்கிட்டனா பிரஜன், சாண்ட்ரா, அப்புறம் இவ கேட்பா. அப்போ வந்து சாண்ட்ரா கிட்ட வந்து இவ கேட்பா, ஐ மீன் இவ இந்த விஷயத்த சொல்லி கேட்க உடனே பிரஜன் சொல்லுவா, அம்மா நான் உன்னை சொல்லம்மா, நான் யாரை சொன்னேன்னு அவங்களுக்கு தெரியும், நீ ஆனா வந்து நான் வந்து இப்ப நான் கூட திவ்யா கூட விளையாடிட்டு இருக்கேன், மச்சான் விளையாடிட்டு இருக்கேன், அவங்க இல்லையே.
இது ஒரு பொ நான் வந்து நான் வந்து நான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணல, நான் வந்து சில பேரோட கேரக்டர் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு. அப்ப சாண்ட்ரா சொல்றாங்க, நம்மளுக்கு எப்படி கேர்ள்ஸுக்கு சிலவங்களோட பிஹேவியர் நம்மளுக்கு தப்பா போ பிடிக்காதோ, நம்மளுக்கு தோ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும், அதே மாதிரி பாய்ஸுக்கும் அவங்க சொல்லலாம் இல்லையா, அதை அவங்க சொல்லக்கூடாதுன்றதை நம்ம சொல்ல சொல்ல முடியாது இல்லையா.
அப்ப சுபிஷா சொல்லுவாங்க, இல்லக்கா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர், அதாவது அந்த மீட்டிங் நல்லா பேசிட்டு இருக்கும் போது நான் கூட தான் அவளை வந்து சைட், நீ என் கூட என் என்கிட்டயே நீ சொன்ன அவரை சைட் அடிக்கிறேன்னு, அவங்க விளையாட்டு கூட சொல்லிக்கலாம். ஏன் அம்மா அவர் சில விளையாட்டுக்கு சொன்னா அவ எப்படி சொன்னா தெரியுமா, நான் பக்கத்துல இருக்கேன் இப்படியே இப்படி பார்த்துக்கிட்டு பாத்தியா உன் முன்னாடியே உன் புருஷனை சைட் அடிக்கிறேன் பாத்தியா அப்படின்னு சொன்னா, அப்பயே நான் சொன்னேன் செருப்பால் அடிப்பேன்னு நான் சொன்னேன். அப்படி சொன்னீங்களாக்கா? ஆமா அப்பயே நான் சொன்னேன், போய் கேளு அவகிட்ட நான்
பார்த்துட்டு இருந்தேன். பாத்தியா உன் முன்னாடியே நான் சைட் அடிக்கிறேன், செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
அவள்கிட்ட கேட்டு பாரு.
சொன்னா இல்லையான்னு.
அவ சொல்ல மாட்டா அதெல்லாம்.
அவ சொல்ல மாட்டா, ஏன்னா காரி துப்பியாச்சுல. அதனால வந்து நமக்கு இன்டென்ஷன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முடிச்சிருவாங்க. முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வந்து பிக் பாஸ் சொல்லுவாரு,
எஃப்ஜேவியும் நம்ம சாண்ட்ராவையும் கொண்டு போய் ஜெயில போட்டதுக்கு அப்புறம் ஹெல்த்தி கிராசரி பெருங்காயத்தோட டாஸ்க் வந்துச்சு. அந்த டாஸ்க்ல என்ன ஆச்சுன்னா, நீங்க யார் கூட நீங்க ரொம்ப வந்து ஃப்ரெண்ட்லியா இருப்பீங்க, உங்களுக்கு யார் வந்து இந்த வீட்டுல வந்து இந்த சாப்பாடு ஆரோக்கியத்துக்கு தான் உங்களை ஃபோக்கஸ் பண்றாங்களோ அவங்கள வந்து ஒருத்தவங்கள ஹெல்த்தி கிராசரி பெருங்காயத்தை கொண்டு போய் அவங்களோட இதுல வைங்கன்னு எல்லாரும் விக்ரம் சொல்லுவாங்க.
எல்லாரும் விக்ரம் சொல்லுவாங்க,
ஆனா விக்ரம் நீங்க சரியாவே வர வர கேம் விளையாடுறதுல ரொம்ப டபுள் ஸ்டாண்டர்டா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
நீங்க தெரியாம ஒரு கேங்குள்ள மாட்டிட்டு இருக்கீங்க, அந்த கேங்ல வந்து வியானாவும் சுபிக்ஷாவும் உங்களை புடிச்சு வச்சிட்டு இருக்காங்க, ஓகேவா?
தயவு செஞ்சு வெளியே வந்து உங்களோட இண்டிவிஜுவல் கேம் விளையாடுங்க. நான் வந்து மத்தவங்களுக்கு கிரெடிட் கொடுக்க தான் வந்திருக்கேன், எனக்கு கூட கிரெடிட் கொடுக்க மாட்டேன்டான்னு வராதீங்கன்னா நீங்க பிக் பாஸ்க்குள்ளேயே வர முடியாது. உங்களுக்கு கிரெடிட் தேடுங்க, மத்தவங்களுக்கு கிரெடிட் அவங்க தேடிப்பாங்க, விடுங்க.
ஆமா, இததான் விஜய் சேதுபதி சார் நிறைய வாட்டி சொல்றாரு.
ஆனாலும் இவரெல்லாம் கேட்பாங்களான்னு இல்லையான்னு எனக்கு தெரியல.
அதுக்கப்புறம் அவங்க வந்து டாஸ்க் மோர் கலக்கிறது தான் டாஸ்க்.
மோர் கலக்கி எல்லாரும் குடிச்ச
மோர் கலக்கி யாரு வருவாங்கன்னா அதுல ஆப்வியஸ்லி வந்து விக்ரம் ஜெயிச்சதுனால விக்ரம் கலக்கி செய்ய கனி சொல்லிக்கிற சேர்த்து எல்லாம் குடிச்சிருவாங்க.
எல்லாரும் கொடுப்பாங்க, குடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ராவும் பிரஜனும் பேசிப்பாங்க. சாண்ட்ரா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுவாங்க, ஏய் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, எனக்கு மனசு வலிக்குது, திவாகர்
இந்த சீக்ரெட் டாஸ்க்னால திவாகர் அவரை நல்லா வேலை செஞ்சாரு, அவரை வந்து நான் வந்து இது பண்ண வேண்டியது. இந்த ஒண்ணுமே வந்து நல்லா வேலை செஞ்சா வியானாவை சொல்றாங்க, அது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, எனக்கு இந்த டாஸ்க் முடிஞ்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணும் போல இருக்கு, ஆனா வந்து இந்த டாஸ்க் என்ன பண்றது தெரியல,
அவரு அங் நல்லா வேலை செஞ்சுச்சு, எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு ரெண்டு பேரையும் ஹக் பண்ணி என்ன பண்றதுன்னு தெரியல. சரி விடு விடு, இன்னும் கொஞ்ச நாள் தானே போயிடும் பாத்துக்கலான்ற மாதிரி தெரியல. தெரியல எப்பதான் பிக் பாஸ் வந்து இது ஒரு டாஸ்க்கு இவங்க வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல. அது
இன்னைக்கு சொன்னாங்களான்னு தெரியல, இன்னைக்கு சொல்றாங்களான்னு தெரியல. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா வீக்கெண்ட் எபிசோட் இன்னைக்கே ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. ஏன்னா வந்து நாளைக்கு வந்து பிக் பாஸ் மலையாளத்தோட ஃபைனல் நடக்குது.
Malayalam
அதனால இன்னைக்கே முடிஞ்சிச்சு. எங்களுக்கு கிடைச்ச தகவலை பாத்தீங்க படி பாத்தீங்கன்னா Double eviction.
double eviction.
அதுல ஒரு ஆள் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு ஆள் தான். எச்ச துப்பி எச்ச துப்பி பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா, K pop star.
அவங்க வந்து ஒரு ஆளு கேட்டுட்டு K pop star K pop star சொல்லும் துஷார் எஸ்கேப் ஆயிட்டார், துஷார் அமிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு ஆள் தான் எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கு.
ரெண்டு தகவல் வந்திருக்கு. ஒண்ணு வந்து ரம்யா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பிரவீன்னு.
பிரவீன்
ரம்யா போறத பத்தி எங்களுக்கு பெரிய வருத்தமே இல்லை, ஏன்னா அவங்க ஒண்ணும் பெருசா செய்யல.
எங்களுக்கு பெருசா. ஆனா Praveen,
ஆனா Praveen Praveen is like he spend lot time.
oh my God, he put heart and soul of for this game பா.
ஆமா சரி, அப்படியே போனா நல்லா.
அவர் அகைன் அது மட்டும் எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருக்கு.
ஆக்சுவலி அவனுமே கேப்டனுக்கு நிக்கிறான், அவன் போக கூடாது ஆக்சுவலா.
ஆமா, பார்க்கலாம்.
இல்ல எங்களை பார்க்கலாம், ஏதாவது அப்டேட் கிடைச்சதுன்னா நாங்க வந்து உங்களுக்கு கேட்க சொல்ல வரோம். ஸோ.
நான் வீக்கெண்ட் எபிசோட்ல என்னென்னலாம் அட்ரஸ் பண்றாரு, எதை பத்திலாம் பேசுறாரு, என்னென்னலாம் ரோஸ்ட் பண்றாரா, இல்ல நம்ம நினைச்சதை பேசுறாரா, வீக்கெண்ட் எபிசோட் சூப்பரா போகுதா இல்ல சுமாரா போகுதான்றதை நாளைக்கு பார்க்கலாம். Until then, bye from Sassy.